Vatican நகர் மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்துவதை ஊக்குவிக்க உள்ளது. இவை திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட புதிய விதிமுறைகளாகும். இந்த விதிமுறைகள் திருப்பீடம் மற்றும் வத்திக்கான் நகர அரசு ஆகிய இரண்டிற்குமான வேலைகளுக்கும் பொருந்தும். ஒரு கோரிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக வெளியிடப்படும் திருத்தந்தையின் முடிவுகள் மூலம் திருத்தந்தை லியோ அவர்கள் இதை அதிகாரப்பூர்வமாக்கியிருக்கிறார். இதில் கர்தினால் பரோலின் அவர்களும் கையெழுத்திட்டுள்ளார். அந்த சட்டப்பிரிவு பின்வருமாறு கூறுகிறது: மாற்றுத்திறனாளிகளுக்கான வேலைவாய்ப்பு அனைவரையும் உள்ளடக்கிய உணர்வுடன் ஊக்குவிக்கப்பட வேண்டும். மேலும் இந்த விதிமுறைகளின் கீழ் உள்ள நிறுவனங்களில் பணிபுரிய ஒருவரின் மாற்றுத்திறன் தடையாகாது என்பதால் தேவைப்படும் போது பொருத்தமான மற்றும் குறிப்பிட்ட நடவடிக்கைகள் மூலம் இது செயல்படுத்தப்பட வேண்டும். இந்த புதிய நடவடிக்கை பணியமர்த்தல் மற்றும் பணியாளர் நியமனங்கள் தொடர்பான கியூரியாவின் விதிமுறைகளில் சேர்க்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விதி உடனடியாக நடைமுறைக்கு வருகிறது. சமீபத்திய மாதங்களில் வத்திக்கானில் உள்ள தொழிலாளர் சட்டங்கள் தொடர்பாக பல மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டாக, ஆகஸ்ட் மாதத்தில் மாற்றுத்திறனாளி குழந்தைகளை கொண்ட பெற்றோருக்கு மூன்று நாட்கள் ஊதியத்துடன் கூடிய விடுமுறை அங்கீகரிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.